உடல் ஊனம் என்பது ஒரு சாபம் அல்ல. சிலருக்கு பிறவியிலேயே இருக்கலாம், சிலருக்கு பிறந்தபின் விபத்துக்களால் அது சம்பவிக்கலாம். குருட்டுத்தனமாக பேசாதே, நொண்டிச்சாக்கு சொல்லாதே என்று மிகச் சர்வ சாதாரணமாக சொல்வோம். பார்வை புலன் இல்லாதவர்களெல்லாம் முட்டாள்தனமாகவா பேசுகிறார்கள்? கால் முடவானவர்களெல்லாம் வீண் சாக்கு போக்குகளையா சொல்கிறார்கள்? இதை ஏன் நாம் சிந்தித்து பார்ப்பதில்லை? அவர்கள் மனம் புண்படுமே என்று நாம் ஏன் யோசிப்பதில்லை? ஆனால் சில ஊனமுற்றவர்கள் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அளிக்கப்படும் சலுகைகளை கூட ஏற்க மறுக்கிறார்கள். ஏனெனில் உடலால் தாங்கள் ஊனமுற்றிருக்கலாம், ஆனால் உள்ளத்தால் அல்ல என்கிற தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் தான் அதற்கு காரணம். என்றாலும் உடலில் ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் இயல்பு வாழ்க்கையை பல நேரங்களில் வாழ முடியாமல் படும் அவதியை நேரில் பார்த்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். சில தொழில்களை செய்யவே கூடாது என்கிற தடையே இருக்கிறது. எனவே தன் இஷ்டப்படி எதையும் தேர்ந்தெடுக்கும் தேர்வின் அளவு சுருங்கி விடுகிறது. என்றாலும் ஊனம் ஒரு பொருட்டல்ல, வாழ்ந்தே தீருவோம், அதற்கான சவால்களை சந்திக்கவே செய்வோம், வெற்றி பெறவும் செய்வோம் என்கிற அசாத்திய நம்பிக்கை உள்ளவர்களும் நம் மத்தியில் இருக்கிறார்கள். வாகனங்கள் ஓட்ட இரு கால்கள் தேவை என்றாலும் ஒரு காலினால் ஆட்டோவை ஓட்டி தன் வாழ்க்கையையும் சொந்த காலில் நின்று ஓட்டிக்கொண்டு போகும் ஒரு நண்பரை இப்போது சந்திக்கப் போகிறோம். வாருங்கள். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
ம், என்ன பேர், என்ன ஊர்?
என் என் பேர் வந்து சர்தார் கான்.
ஆ, சர்தார் கான். ஆ
ஆமாங்க ஐயா. நான் சென்னை பெரம்பூரில் தான் இருக்கேன். நான் அங்கே தான் வசிக்கிறேன்.
ஆ
நான் பிறந்தது எல்லாம் மெட்ராஸ் தான்.
ஆ பிறந்தது. அப்புறம் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி.
அப்பா இறந்துட்டார்.
ம் ம்
எங்கள் அம்மா, ரெண்டு தம்பிங்க, ஒரு அண்ணன், மூணு அக்கா, நான் ஒருத்தன்.
ம் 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 மூணு அக்கா.
ஆமாங்கய்யா.
அப்பா இறந்துட்டார்.
அப்பா இறந்துட்டார்.
எப்படியா குடும்பம் கரையேறும்? ஆ, யார் காரணம் உங்கள் குடும்பம் கரையேறுறதுக்கு?
எங்கள் அண்ணன் இருந்தார்.
ஆ, அம்மா?
அவர் மூணு அக்கா கல்யாணம் பண்ணி வச்சார். அம்மா வீட்டில் தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ மூத்தவர் அண்ணன் தான்.
நான் ரெண்டு தம்பிங்க சம்பாரிச்சு கொடு. ஆமாங்கய்யா.
ஆ, என்ன வேலை செய்கிறாரு?
அவர் டூரிஸ்ட் ட்ராவல்ஸில் வேலை செய்கிறாரு.
வண்டி ஓட்டுறாரா?
ஆமாங்கய்யா.
சரி, அப்பா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார்?
அப்பா ரயில்வேல இருந்தார். அப் ஆமாங்கய்யா.
ஆ, அரசாங்க உத்தியோகம். ம், அவருக்கு பென்ஷன் கிடச்சிச்சு.
அதெல்லாம் கிடைக்கலையா.
அப்புறம்
அவர் ரயில்வேல இருந்துக்கின்னு டூரிஸ்ட்டு பஸ் வாங்கினார்.
ஆ
இவர் சரியாக வேலைக்கு டியூட்டிக்கு போகிறதில்ல.
ஆ
அதனால் அவங்க வேலைக்கு
என்ன ஒரு அப்பா பற்றி இப்படியா சொல்கிறது? சரியாக டியூட்டிக்கு போகிறது இல்லைன்னு.
இல்லைங்க. அப் அப்போ நடந்தது, இப்போ நமக்கு என் வீட்டில் சொன்னாங்க, நமக்கு தெரியாதுங்க.
ஆ, அப்பா சரியாக டியூட்டிக்கு போகலன்னு.
போகிறதில்ல. இவர் ட்ராவல்ஸ்லேயே இருந்தார்ல, அதனால் அவர் பேர் எடுத்துட்டாங்க.
ஆ, எத்தனை குழந்தைகள் மொத்தம் உங்கள் அப்பா அம்மாவுக்கு சொல்லுங்கள்.
உண்மையை சொல்லுவாயா, இருபத்தோரு குழந்தைங்க.
ஆ, பொய் சொல்லுங்கள்.
பொய் ஏதாவது ஏழு பசங்க எங்கள் அம்மாவுக்கு,
ஆ, இருபத்தொன்று இப்படி கணக்கு.
மூணு பொண்டாட்டிங்க எங்கள் அப்பாவுக்கு.
சரி, இது வருத்தமான செய்தியா, சந்தோஷமான செய்தியா, இல்லாட்டி சாதாரண விஷயமா அது?
இது சாதாரண விஷயம்னு கூட சொல்ல முடியாது, சந்தோஷம்னு கூட சொல்ல முடியாது, வருத்தம்னு கூட சொல்ல முடியாது.
ஆ ஆ
இது எனக்கே அது கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது எனக்கு.
சரி, இருபத்தோரு குழந்தைகள்.
ஆமாங்க.
உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கு ஏழு, அண்ணன் மூத்தவர்.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி, ரெண்டாவது அக்கா, மூணாவது அக்கா, நாலாவது அக்கா, அஞ்சாவது நீங்கள்.
ஆமாங்க. ஆமாம். அக்கா. நான் தான். ஆமாம்.
அக்காங்கெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு, எல்லாம் படித்தாங்களா?
எல்லாம் கட்டி கொடுத்தாரு. இதுதான் அவ்வளோ படிக்க முடியல.
ஆ,
எல்லாம் அஞ்சாவது அஞ்சாவது வரும் படித்து நின்றுட்டாங்க.
அப்படின்ட்டு கல்யாணம் கட்டிட்டாங்க.
ஆமாங்க சார்.
கல்யாணம் கட்டி அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க தனித்தனியாக இருக்காங்க.
ஆமாம். அப்போ நீங்கள் வீட்டில் அஞ்சாவது ஆள், அஞ்சாவது நீங்கள் பள்ளிக்கூடம் போகணும்.
ஆமாங்க. நான் போ படிச்சிருக்கேன் சார், டான் பாஸ் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கேன் நான்.
ஆ, பெரிய பள்ளிக்கூடம் ஆச்சே.
எங் எங்கள் ஸ்கூலில் அஞ்சாவது ஆறாவது மட்டும் தான் படிக்க முடிஞ்சது.
ஆ ம் ஆ,
அதுக்கப்புறம் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் லெதர் கம்பெனிக்கு நான் போனேன் வேலைக்கு.
ஏன் படிப்பை ஏன் நிறுத்துனீங்க?
இல்லை வருமானம் இல்லை சார். எங்கள் எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் தனியாக போயிட்டார்.
ஆ,
எங்கள் குடும்பத்தில் நான் ஒண்டி தான் இருந்தேன்.
உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? பதினோரு பன்னெண்டு வயசு இருக்கும்.
எப்போங்கய்யா
அஞ்சு வயசு, அஞ்சாம் வகுப்பு முடிக்கிற நேரம்.
அந்த வயசுலேயே நான் வேலைக்கு போயிட்டேன்யா.
அப்படியா?
ஆமாங்க.
எங்கே?
நான் லெதர் கம்பெனி, மணி பர்ஸ் கம்பெனியில்.
அந்த வயசில் வேலை செய்யக்கூடாதுன்னு தெரியுமா இல்லையா?
அப்போல்லாம் எங்கேயா தெரியும், வயிற்றுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
போயிட்டீங்க வேலைக்கு.
போயிட்டேன்.
ஆ, போயிட்டு என்ன வேலை செஞ்சீங்க?
மணி பர்ஸ் வேலை செஞ்சேன்.
மணி பர்ஸ், லெதர்.
ஆமாம், லெதர் லெதர் வேலை.
எவ்வளோ கிடச்சிச்சு?
ஒரு நாள் இருபது ரூபா கொடுப்பாங்க.
இருபது ரூபா. என்ன செஞ்சீங்க அந்த இருபது ரூபாயை?
இருபது ரூபா நான் எங்கள் வீட்டுக்கு தான் ஐயா கொடுப்பேன். நான் எங்கள் அம்மாகிட்ட தான் கொடுப்பேன்.
யார்கிட்ட? அப்போ உங்கள் வீட்டில் அண்ணனும் போயிட்டாரு, அக்காங்களும் போயிட்டாங்க.
எல்லாம் போயிட்டான் கல்யாணம் பண்ணி.
உங்கள் உழைப்பில் தான் இருபது ரூபா போதுமா குடும்பம் நடத்த?
ஆமாங்கய்யா. ஏதோ என்னால் முடிஞ்ச எங்கள் அம்மா வீட்டு வேலை செஞ்சு ஏன் என்னோடய காசு வந்து அப்படியே வாடகைக்கு எடுத்து வச்சு அதை கட்டுருவாங்க.
அப்படி சொல்லுங்கள்.
எங்கள் அம்மா என்ன எடுத்துன்னு வராங்களோ அதை நாங்கள் சாப்பிட்டோம்.
சரி, அது எவ்வளோ கிடைக்கும்?
அதெல்லாம் நம்ம கேட்குறது இல்லையா, என்ன கிடைக்கிறதோ.
கேட்குறதில்ல. ஆனால் வேலைக்கு போகிற வீட்டுகளில் கொஞ்சம் சாப்பாடு அதெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. நல்லா எடுத்துகிட்டு வராங்க, அதை வச்சு.
வச்சுக்கிட்டு வாடகை வீடு தான்.
ஆமாங்க.
சரி, போட்டு இவ்வளோ மரியாதையாக நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் காலை நீட்டிக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் மடக்குங்க.
என் பொறுப்பு என் பொறுப்பே அப்படி தாங்க.
ஏன்
ரெண்டு காலம் இதே மாதிரி தான் நீட்டின்னு தான் இருக்கும்.
ஏன்
போலியோ அட்டாக்ல எனக்கு கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
போலியோனால ரெண்டு காலும் நிமிர்ந்து தான் நிற்கும், இந்த முழி நிற்காது.
இல்லைங்க, அப்படி தான் இருக்குது.
இப்படி மடக்க முடியாது, இப்படி மடக்க முடியாது, இந்த காலும் இப்படி மடக்க முடியாது.
மடக்க முடியாதுங்கய்யா. இந்த கால் ரெண்டு காலும் இதே மாதிரி தாங்கய்யா இருந்தது.
ஆ,
ஒரு கால் ஆப்ரேஷன் பண்ணனால வேலைக்கே ஆகலை. இது இது பிரயோஜனம் பண்ணல. எங்கள் அப்பா அதனால் விட்டார் ஒரு காலோட.
ஓஹோ, பிறக்கிற நேரமே நீங்கள் போலியோ.
ஆமாங்கய்யா.
போலியோலையும் கால் மெல்லிசாகினது மட்டும் இல்லாமல் மடக்கவே முடியாத நிலமை, நின் இப்படி நிற்கிற நிலமை.
ஆமாங்க. ஆமாங்க.
அதில் இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி இப்படி மடக்கிறதுக்கும் நீட்டு மட்டும் அது உதவும், வேறு எதுக்காவது உதவுமா?
பண்ணி பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம். ஆமாங்க. இல்லை, வேறு பலம் இல்லை சார்.
அதுக்கு பலம் இருக்கா அந்த காலுக்கு? அந்த கால் சும்மா ஒரு தொங்கிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்.
மற்றபடி அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் அது மடக்க முடியாத காலாக இருந்தாலும் அதில் நின்று பிடி, அதுக்கு பலம் உண்டு.
இது இருக்கனால தான் சார் எனக்கு.
அதில் நிற்பீங்க.
ஆமாங்க.
எங்கே நில்லுங்க. இதில் ஒன்றும் பண்ண முடியாது.
இதில் ஒன்றும்.
இந்த கால் சும்மா இப்படி இப்படி தொங்கிக்கிட்டு இருக்காது தான்.
ஆமாங்க.
அந்த அது அந்த மடக்க முடியாத கால் தான் உங்களுக்கு தெம்பு.
ஆமாங்க.
உட்காருங்க. கையெல்லாம் கரெக்ட்.
கையெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
எத்தனை வயசில் இந்த ஆப்ரேஷன்?
எனக்கு வந்து இது ஒன்றரை வயசில் பண்ணதுங்க சார்.
ஓ, ஆனால் பிறப்பில் இப்படி ஆகிட்டா?
ஆமாங்க.
பிறந்த பிறகு ஊசி குத்துனது தப்பு.
பிறந்தது இல்லைங்கய்யா, பிறக்கும்போது நல்லா இருந்தேனா மஞ்சாக்காமில் வந்து இந்த மாரி ஆயிடுச்சு நடுவில்.
போலியோ மருந்து கொடுக்கல. ஆ, போலியோ மருந்து கொடுக்கல.
ஆ, அப்போ விடுக்கலன்ட்டு.
ஒன்று, போலியோ மருந்து கொடுக்காட்டி இப்படி ஆகும்.
ஆமாங்க.
ரெண்டாவது, கொடுத்த மருந்து காலாவதியான மருந்தை குத்துனாலும் இப்படி ஆகும் பாதிப்பு.
ஓ,
அப்படி ஏதோ ஒரு பாதிப்பு வந்துட்டு உங்களுக்கு, அந்த பாதிப்பில் இப்படி ஆயிட்டு உங்களுக்கு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ எத்தனை வயசில் இது ஆச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
இதான் எங்கள் அம்மா சொன்னாங்க, ஒன்றரை வயசில் உனக்கு இந்த மாதிரி கால்லாம் ஜுரம் வந்து இந்த மாதிரி கால்லாம் நீட்டிக்கிச்சுடான்னாங்க.
இப்போ இதை வச்சுக்கிட்டு தான் பள்ளிக்கூடம் போனீங்களா?
ஆமாங்க. இது எங்கள் அம்மா தான் எல்லாத்துக்கும்.
எப்படி யாராவது தூக்கிட்டு தானே போனவங்களா? இடுப்பில் வச்சு கூப்பிட்டு போவாங்க.
ஆமாங்கய்யா.
சரி, அதுக்காகட்டு நடக்கணுமே, எப்படி நடப்பீங்க? இப்போ ரெண்டு கம்பு வச்சுருக்கீங்க, அந்த நேரம் கம்பு வச்சுருக்க மாட்டீங்க.
ஆமாங்க. எனக்கு இன்னொன்று கேட்டிங்கன்னா,
ஆ
எனக்கு இந்த பாத்ரூம் இதுக்கெல்லாம் போகிறது ரொம்ப கஷ்டங்க.
ஆ
ஃபஸ்ட்டு உட்கார முடியாது என்னால்.
ஆமாம், உட்கார முடியாது. ஆ ஆ ஆ அம்மா சின்ன வயசில் உதவினாங்க, பாத்ரூம் போனாலும் எது போனாலும் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு. ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அடுத்தது பள்ளிக்கூடத்தில் எப்படி நீங்கள் நடந்துக்குவீங்க?
பள்ளிக்கூடத்தில் நான் இந்த மாதிரி தான் இப்படி கால் ஊனி ஊனி நடப்பேன்.
ஆ ம் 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 ம்
ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் பார்த்தாரு, ஏன்பா இப்படி ஊனி ஊனி நடக்கிற, எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த கொம்பு வச்சு நடப்பான்னாங்க. சரி, ஒரு குச்சி ஒன்று கொடுத்தாரு, அதை வச்சு இப்படி இப்படி நடந்து கற்றுக்கிறேன் சார்.
ம் ஆ
அதுக்கப்புறம் ஒரு ஒரு அம்மா பார்த்தாங்க, மேடம் ஒருத்தவங்க, நான் உனக்கு கட்டாயம் ஸ்டிக் வாங்கி தரேன்ப்பா, ரெட் கிராஸில் எக்மூரில் இருக்குது, எனக்கு தெரிஞ்சவங்க தான், நான் வாங்கி தரேன் பண்ணாங்க.
ம் ம்
அதேமாரி வாங்கி கொடுத்தாங்க.
ம்
ஸ்கூல் படிப்புலேருந்தே நான் இந்த மாதிரி ஸ்டிக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, மற்ற பிள்ளைகள்லாம் நல்லா கால் கையெல்லாம் நல்லா ஒழுங்காக இருந்துருக்குற அந்த குழந்தைகள் மத்தியில் நீங்கள் இப்படி இருக்க நேரம் அந்த குழந்தைகள் உங்களை எப்படி நடத்துனாங்க?
அவங்களாம் நல்லா இருக்காங்க. ஆ, ஒழுங்கு ம் எல்லாம் சக சக தோழர்கள் மாதிரி தான் சார் நடத்துனாங்க. அது கேவலமாக பார்க்குறது அதெல்லாம் கிடையாது சார்.
ஆ, நையாண்டி பண்ணலை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். என் நண்பர்கள் கூட சரி சார், சக மாணவன் மாதிரி தான் எல்லாம் பார்த்துப்பாங்க.
ஓ, கேலி பேசலை. ஆ ஓ
என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்கெல்லாம் தப்பே சொல்ல முடியாது சார் யாருமே.
ஆ சின்ன வயசில் இந்த சைக்கிள் ஓட்டணும்னு ஒரு ஆசை வரும் உங்களுக்கு.
கண்டிப்பாக சார். கனவுலே வந்துடுச்சு சார் எனக்கு.
ஆ, அதை சொல்லுங்கள். கலர் கனவா பிளாக் அண்ட் ஒயிட்டா?
அது நமக்கு தெரியாதுங்க.
ஆ ம்
கனவுல நான் தூங்கினே இருப்பேன், என்னடா நம்மளும் சைக்கிள் ஓட்ட முடியாதான்ட்டு என்றைக்காவது ஒரு நாள் யோசிப்பேன்.
ஆ
அது என்றைக்கோ ஒரு நாள் வந்து கனவுல வரும், சந்தோஷமாக இருக்கும் எனக்கு கனவுல.
ஆ ஆ
காலைல விடிஞ்சு பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும் சார்.
பிறந்தோடனே குழந்தை பெறலணும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தவளணும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இந்த நடவண்டி பிடிச்சி தள்ளணும்னுவாங்க, அதுக்கப்புறம் நடக்கணும், அப்புறம் ஓடணும்.
ஆமாங்க. ம். ஆமாங்க. ஆமாங்க.
உங்கள் கதை என்ன? எப்போ பிறண்டீங்க, எப்படி தவழ்ந்தீங்க, ஏதாவது ஞாபகங்கள் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் ஆமாங்க.
ஞாபகம் இருக்காது குழந்தை வயசில். அப்படி இருந்ததுன்னு அம்மா சொல்லியிருப்பாங்களா?
சொல்லியிருக்காங்க.
ஆ, சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் தள்ளினது கிடையாது.
என்ன சொல்லியிருக்காங்க?
படுத்த படுக்கையிலே இருப்பேன்.
நடவண்டி தள்ளினது இல்லை, படுத்த படுக்கையிலே தான், பிறண்டதும் இல்லை, தவழ்ந்ததும் இல்லை, ஓ நடவண்டி பழகுனதும் இல்லை, நடந்ததுன்றது இந்த கம்பை வச்சுக்கிட்டு தான்.
ஆமாங்க. ஆமாங்க. தவழ்ந்தது அது இல்லைங்க. ஆமாங்க.
சரி, உங்கள் சைக்கிள் அனுபவம், கனவு கனவாகவே போச்சா, நனவுல நடந்துச்சா?
நனவுலேயே வந்து நனவுல கூட ஆகலை சார்.
ஏன் பையங்கள்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா மூணு சக்கர சைக்கிள் இருக்கே, ஆ எப்படி அது?
மூணு சக்கர வண்டி ஓட்டியிருக்கேன் சார். அது ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஓட்டியிருக்கேன் சார். நான்.
மூணு சக்கர வண்டி ஆ எப்படி?
ஆமாங்க. நான் அது மூணு சக்கர வண்டி முதல் முதல்ல எங்கள் வீட்டாண்ட ஒருத்தர் சொன்னார், நான் இளைய திலகம் பிரபு மன்றத்தில் இருக்கேன்பா, உனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தரேன்பா. நான் அப்போ உண்மையிலே நம்பலைங்கய்யா. நான் ஒரு ரெண்டே நாள் தான்யா, ரெண்டே நாளில் கூட்டின்னு போயிட்டு அவர் வீட்டாண்டியே கூட்டின்னு போயிட்டு முப்பது பேருக்கு வண்டி கொடுத்தாரு. அவர் வருஷம் வருஷம் கொடுக்குறாராம், இப்போ கூட கொடுத்துட்ருக்காரு.
நான் கேட்டது இந்த சின்ன வயசில் சின்னவங்க ஓட்டுவாங்களே மூணு சக்கர வண்டி, அது நீங்கள் சொன்னது பெரியவங்க ஓட்டுற மூணு சக்கர வண்டி, ஹேண்டிகேப் ஓட்டுறது அதுதான்.
ஆமாங்க. ஆமாங்க. இதான் ஹேண்டிகேப் ஓட்டுறது நான் சொல்கிறேன். ஆமாங்க.
அப்போ இந்த சின்ன வயசில் அந்த வண்டி ஓட்டலை.
அது அதெல்லாம் நான் ஓட்டினது கிடையாது.
சரி, அப்புறம் சைக்கிளும் ஓட்டலை.
ஆமாங்க சார்.
அப்போ முத முத ஓட்டினது மூணு சக்கர வண்டி தான் ஓட்டி அங்கே போய்கிட்டு இருந்தீங்க.
மூணு சக்கர வண்டி தான். ஆமாங்க.
சரி, அதை வச்சுக்கிட்டே வேலையும் செஞ்சீங்க.
அதை வச்சுன்னு தான் நான் வேலையே செஞ்சுன்னு அப்படின்னு.
ரைட்டு. இப்போ தோல் பர்ஸு செஞ்சீங்க, இருபது ரூபா.
சரிங்க. சரிங்க.
அடுத்து என்ன தொழில்?
அதே தொழில் தாங்க.
எவ்வளோ நாளா?
நான் அது ஒரு பதினோரு வருஷமாக செஞ்சிருந்தேன்.
பதினோரு வருஷமா, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரைக்கும்.
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
ஐயா, அப்போ என்ன சம்பளம்?
அப்போ வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து பதினஞ்சு ரூபாவில் சேர்ந்தேன் ஸ்டார்டிங்கில்.
ம் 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 ம்
அப்புறம் இருபது ரூபா ஆயிடுச்சு. அப்புறம் முப்பது ரூபா, அப்புறம் வாரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா, ஒரு எட்நூறுபா ஆயிரரூபா கிட்ட வந்தது. அப்புறம் நான் தனியாக கான்ட்ராக்டே எடுத்து செஞ்சேன்.
ஆ, அதில் எவ்வளோ வந்துச்சு மாதம்?
மாதம்னா ஒரு மூணாயிரரூபா நாலாயிரரூபா வரும்.
ஆ, அந்த அளவுக்கு.
ஆமாங்கய்யா. அது ஒரு மெக்கானிக் மாதிரி லெதர் கொடுத்துருவாங்க, அதை நான் அப்படியே செஞ்சிடணும்.
அந்த வேலை செய்ய கால்களுடைய உதவி தேவையில்லை, வெறும் கைகளுடைய உதவி இருந்தால் போதும்.
அது ஒன்றுமே இல்லைங்க, வெறும் கை தொழில் தான். கை தொழில் தான் அது.
அதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
ஆ செஞ்சேன்.
மூவாயிரம் சம்பாரிச்சிங்க, அம்மாவுக்கு கொடுத்தீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
வாடகை வீடு தான், வாடகையே கொடுத்துக்கிட்டு.
ஆமாங்க. ஆமாங்க.
உங்களுக்கு பிறகு தம்பிகள் இருக்காங்க, எத்தனை?
ஆமாங்க இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க.
அவங்களையும் படிக்க வச்சிங்க.
ஆ படிக்க வச்சுருக்கேன்.
அப்படி எத்தனை வயசு வரைக்கும் அது?
அவங்க ஒருத்தன் வந்து எட்டாவது படிச்சிருக்கான், அவர் பாஸ் பண்ணிட்டு நின்ட்டாப்புல.
ம் சரி.
இன்னொருத்தர் அஞ்சாவது படித்தார், அவ்வளோதான், அவரும் நின்ட்டார்.
ம்
அவர் படிப்பு ஏறல, அவர் சின்னவருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அவர் பெரியவருக்கு மட்டும் படித்தார், எட்டாவது மட்டும்.
ஆ, இப்போ உங்களுக்கு ஒரு அந்த பர்ஸு தொழிலை ஏன் விட்டீங்க?
அந்த வே அந்த வேலை வந்து டல்லாயிடுச்சுங்க வேலை.
ஆ ஆ
அதனால தான் நான் வேலையை விட்டுட்டேன்.
சரி, அப்புறம் அதை விட்டால் அப்புறம் வேறு வேலை செய்யணுமே. நம்ம வேலை செஞ்சே வாழ்க்கை நடத்துகிறோம், வேலை இல்லாமல் இருக்க முடியாது.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
என்ன வேலை அதுக்கு அடுத்தது?
அடுத்தது இது வண்டி ஓட்டுதான், ஆட்டோ ஓட்டுறேன்.
என்ன வண்டி? ஐயா, நீங்களே மூணு சக்கரம், உங்களை கொண்டு போகிறதுக்கே மூணு சக்கரம் தேவை.
ஆமாங்க.
நீங்கள் ஒரு மூணு பேரை ஏற்றிக்கிட்டு ஆட்டோ ஓட்ட போகிறேன்ற ஆசை நியாயமா?
ஆமாம்.
நியாயமாக அது
உண்மைதான் அது நடந்துச்சுல்ல, இப்போ கூட நடந்துன்னு தான் இருக்குது.
நடந்துச்சா? ஆ, இப்போ நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்க, எப்படி நீங்கள் பண்ணுறீங்க?
ஆமாங்கய்யா.
அதே மாதிரி அந்த கையில் என்னென்ன பண்ணுவீங்க?
இந்த கையில் ஆக்சிலேட்டர் பிடிப்பேன், இந்த கையில் கிளச்சு கீர்லாம் போட்டுருவேன், இந்த காலில் பிரேக் பிடிப்பேன், இந்த நீட்டில் மடக்காத காலில் பிரேக் பிடிப்பேன்.
சரி சரி. வழக்கமாக ஆட்டோவில் லெஃப்டில் பிரேக் பண்ணுவாங்களா, ரைட்லையா? ரைட் லெக்கா?
மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட்டில் தான் பிடிக்கணும்.
ம்.
என்னால் முடியாதுன்னா நான் லெஃப்ட்டில் போடுவேன்.
அப்போ இந்த கால் இப்படி ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஓரம் காட்ட மாட்டேங்க, இப்படி மடக்கி இப்படி உட்காந்து.
அப்போ ஓ, ஆட்டோவில் உட்கார்றதே இப்படி தான் உட்காருவீங்க.
ஆமாங்கய்யா.
இந்த ஒரு காலை தான் இப்படி நிற்கும், அதை வச்சு அழுத்திக்க வேண்டியதுதான்.
ஆமாங்க. ஆமாங்க.
என்ன தான் நீங்கள் இப்படி ஏறி உட்கார்ந்தாலும் தகராறுன்னு ஒன்று வரும் ஆட்டோ ஓட்டுறதுல, உண்டா இல்லையா?
ஆமாங்க. வருதுங்க. அது
என்னென்ன தகராறு வரும்?
இன்னும் நான் ஏற்றுற சவாரி இன்னொருத்தர் ஏற்றுனா அது ஒரு தகராறு.
ம்
இன்னொன்று சவாரி பேசி ஏற்றுனா சவாரிக்கிட்ட ஒரு தகராறு.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா நீங்கள் கொடுக்குறது கொடுங்கன்னுவேன்.
ம் ம்
அவங்க முப்பது ரூபா தரோமான்னுவாங்க. நீங்கள் மெய்யாக நினச்சிங்க பொய்யாக நினச்சிங்க, அங்கே இறங்கினோன்னே நூறுரூபா கொடுப்பாங்க.
ம் ஆ
ஃபஸ்ட்டு என்ன இந்த பொசிஷன் தான் பார்ப்பாங்க.
ம்
அவங்க உட்காந்தோன்னே இந்த கட்டையை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும்.
ஆ
நூறுரூவா கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ ம்
நான் வேணானும் சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம உழைப்புக்கு தரது.
ம்
இன்னொன்று சொல்லுவாங்க, நீ நீ வண்டி ஓட்டுறனால கொடுக்கலப்பா, இந்த கால் இந்த மாதிரி இருந்து கூட நீ வண்டி ஓட்டுற பற்றியாப்பா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமான்ட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
உங்கள் மேலே உழைச்சிட்டு காசு கொடுக்கறது மகிழ்ச்சியான விஷயம்.
ஆமாங்க.
உங்கள் மேலே அனுதாபப்பட்டு காசு கொடுக்கறது உங்களுக்கு மகிழ்ச்சியா?
அனுதாபத்துக்கு இல்லையா, நான் இந்த மாதிரி இந்த நிலமையில கூட நான் வண்டி ஓட்டுறேன்னா அதுக்கு சொல்கிறேன் நான்.
ஆ, அனுதாபப்படவே கூடாது யாரும்.
அப்படிங்களா?
நீங்கள் உழைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அங்கீகாரம், புரியுதா?
சரிங்க சரிங்க.
ஒரு மனுஷனை கேவலப்படுத்தணுமா இருந்தால் அவன் அவனை அனுதாபப்பட்டாலே கேவலப்படுத்தின மாதிரி தான்.
அப்படிங்களா?
அவனுடைய அறிவை மதிக்கணும், அவனுடைய திறனை மதிக்கணும்.
சரி.
இவ்வளவெல்லாம் ஒரு அன்பு காரணமாக கொடுக்காங்கன்னு வச்சுக்குவோம், இல்லாட்டா அனுதாபம்னே வச்சுக்கிட்டா கூட அவங்களோடையும் தகராறு பண்ணுறது உண்டா இல்லையா?
ஆமாங்க. சரி. நான் உங்கள்கிட்ட இதுவரை நான் தகராறு பண்ணது கிடையாது.
வாழ்க்கையில் தகராறே இல்லையா? மீட்டருக்கு மேலே கேட்டதே இல்லையா?
இல்லையா, நான் அந்த மாதிரிலாம் கேட்டதில்லை.
ஆ, இது
நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற பொசிஷன் பார்த்தா எனக்கு சவாரி கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஆ
அதுவும் என் வண்டியில் ஏறுறது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். அது
உங்கள் வண்டிக்கு தேடி வர்றாங்களா?
தேடி வராங்க சார்.
ம். உங்களுக்குன்னு தனி ஸ்டாண்ட் இருக்கா?
ஸ்டாண்டு வந்து எனக்கு பெரம்பூரில் இருக்குது சார்.
ம்.
நான் அங்கே இருக்கிறதில்ல. காலைல புறப்பட்டு வந்துட்டேன்னா அதோட நைட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
உங்களுக்குன்னு வாடிக்கையாளர் இருக்காங்களா நிரந்தரமாக? நீ தான் வரணும், வந்து ஓட்டு.
அதெல்லாம் செல் நம்பர் வாங்கி கூப்பிடுவாங்க ஹோட்டலில்.
சரி, இந்த பைகள் இந்த ஆட்டோக்களில் ஏறுறவங்க நிறைய பொருள்களை தவற விடுறது உண்டு.
ஆமாங்க.
உங்களுக்கு அந்த அனுபவம் உண்டா?
நான் உண்மை சொல்ல போனால் ஒரு ஒரு தடவை நான் ஃபஸ்ட் ரெண்டாவது தடவை நான் ஏர்போர்ட்டுக்கு ஏற்றின்னு போனேன். இதே நம்ம அம்பாஸ்டர் பல்லவலம் தான் ஏற்றின்னு போனேன் நான். அப்போ என்ன பண்ணாங்க, ஒருத்தவங்க செல்லு செல்லை மறந்துட்டு போயிட்டாங்க சார். செல்லை மறந்துட்டு போயிட்டு லக்கேஜ் மட்டும் எடுத்து, லக்கேஜ் தூக்க முடியாது, அவங்க தான் ஏற்றுனாங்க இறக்குனாங்க. நான் பாட்டுக்கு போயிட்டேன்.
ஏற்றின்னு போய் அவங்க போயிட்டுருக்காங்க சார். நான் வந்து அந்த எக்ஸைட் இருக்குல்ல சார் வெளியே, நான் வெளியே வந்துட்டு அவங்க காசும் கொடுத்துட்டாங்க. போயின்னு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் நின்று பாத்ரூம் போயின்னு இருந்தேன். அப்போ வந்து ஒரு மியூசிக் கேட்டுது. என்ன மியூசிக்னு பார்த்தா அப்போ செல்லு வந்து கீழே கிடந்தது.
ஆ ம் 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 ம்
கீழே கால் வைக்கிறாங்களே சார், அந்த இடத்துல கிடந்தது. யார் சார், ஆனால் நல்லா காஸ்ட்லியான இருந்தது சார். அது தொடர்ச்சியே ஒரு மாதிரி ஆன்லாம் பண்ணல நான். அப்படியே என்ன பண்ணேன், அங்கே அங்கே ஒரு கமிஷனர் ஆஃபீஸ் மாதிரி ஒன்று இருக்குது, போலீஸ் ட்ரைனிங் இது. அங்கே போய் யூட்டன் எடுத்து மறுபடியும் ஏர்போர்ட் உள்ளே போயிட்டு அங்கே ஒருத்தர் போலீஸ்க்கு அதிகாரி ஒருத்தர் இருந்தாங்க. அவங்ககிட்ட எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன். இது யார் இது எதுன்னு கேட்டாங்க. சார் வண்டியில் தவற விட்டாங்க சார், அதனால தான் சார் நான் கொடுத்தேன்.
சரி, என்ன செல்ஃபோன் ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா இருக்கும்.
ஆமாங்க சார்.
இதே இது ஒரு ஐம்பதாயிரரூவா இருந்துச்சுன்னு வைங்க.
இது வரைக்கும் வந்ததில்லை சார்.
அப்படி வந்தால் என்ன நினைக்கிறீங்க? அதிர்ஷ்டம்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
நான் என்னத்தை சார் சொல்கிறது,
சும்மா என்ன சொல்லுவீங்க, என்ன செய்வீங்க?
மனுஷன் வந்து ரெண்டு நிலைமையில இருக்கான் சார்.
ஆ ம் ம்
ஒருத்தன் ஆசைப்படுறவனும் இருக்கான், ஒருத்தன் பயப்படுறவனும் இருக்கான். நீங்கள் எந்த விதத்தில் நினச்சிக்கிறீங்கன்னு நினச்சிங்க சார்.
நான் ஒன்றும் நினைக்க முடியாது.
ஆ
நான் ஜோசியக்காரனா நினச்சி நினச்சி சொல்ல. உங்கள் மனசில் இருக்கிறது என்ன நீங்கள் தான் சொல்ல முடியும்.
என் மனசில் இருந்தால் அவ்வளோ பெரிய தொகைலாம் பார்த்தா பயம்தான் சார்.
ஆ என்ன செய்வீங்க?
நான் எடுத்துன்னு போய் கொடுத்துருவேன் சார் போலீஸ் ஸ்டேஷனில்.
ஆ
கண்டிப்பாக எடுத்துன்னு போய் கொடுத்துருவேன். ஏன்னா அவ்வளோ பெரிய தொகையெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு பயமாக தான் இருக்கும் நமக்கு.
வாழ்க்கையில் எவ்வளவோ சோகங்கள் இருக்கும், எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறது தான்.
ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குது.
சந்தோஷமும் எல்லாருக்கும் இருக்கும். இதில் ஒன்றும் பணக்காரன் ஏழை வித்தியாசம்லாம் கிடையாது.
ஆமாங்க,
எல்லாம் எல்லாருக்கும் சமந்தான் அந்த விஷயத்தில்.
ஆமாங்க,
உங்கள் வாழ்க்கையில் சோகம்னு அப்படி நினச்சா ஓன்னு அழணும் போல் ஏதாவது இருக்கா?
இருக்குது.
என்னது?
கல்யாணத்தில் ஒரு வாட்டி காசு கம்மியாகிடுச்சு.
ஆ யாருக்கு?
எங்கள் அக் எங்கள் அக்காவோட கல்யாணத்தில்.
ம்
அப்போ நான் வேலை செஞ்சது கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் நினைவு இருக்குது எனக்கு, வேலை செஞ்சது கிடையாது. எங்கள் அண்ணன் அழுததை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு சார்.
ஆ
எங்கள் அண்ணன் வந்து யார் யார்கிட்ட கேட்டு பார்த்தா போல், ஒரு ரெண்டாயிரரூபா கேட்டால் போல், அந்த காலத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டா போல், யாருன்னு தரல சார்.
ம் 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 ம்
எங்கள் அண்ணன் என்ன செத்துறேன்ட்டான் போல்.
ஆ ம் ம்
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அண்ணன் என்னத்துக்கு சாகணும், எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானும் செத்துடலாமான்னு தான் தோணுச்சு சார் எனக்கு. ஆனால் அழு அழுதேன். எங்கள் பெரம்பூர் கேரேஜ்லேயே உட்காந்து நான் அழுதுருக்கேன் சார். நான் நான் நினச்சிருந்தா அப்பயே இருந்துட்டு.
அது என்னய்யா அதை நினச்சி அழுது செத்துருவோன்னா ஏற்கனவே ரெண்டாயிரரூவா தேவைப்படுது.
ஆமாங்க,
நீங்கள் செத்து போனால் உங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு ஆயிரரூவா தேவைப்படுது.
ஆமாங்க.
இன்னும் பாரத்தை தானே நீங்கள் ஏற்ற பார்க்குறீங்க.
பாரத்தை இல்லையா, அந்த வேதனை அந்த நேரத்தில் யார் சுமந்தாலும் அப்படி தான் இருக்கும்.
ஆ அது எப்படி சமாளிச்சிங்க?
சமாளிச்சிங்கன்னா தெரில எனக்கு. எங்கள் அம் கல்யாணம் நடந்துச்சு.
கல்யாணம் நடந்துச்சு.
எங்கள் அம்மாவை நினச்சிக்கினேன்.
ம்
சரி வந்துட்டேன் வீட்டுக்கு. நான் கட்டை எடுத்து நானே வந்துட்டேன்.
ம்
போயிட்டேன் சார், கேரேஜ் வரைக்கும் போயிட்டேன்.
ஆ
செத்துடலான்ட்டு தான். எங்கள் அம்மா ஒரு ஒரு
இல்லை இல்லை கேரேஜ் வரைக்கும் போய் அந்த ரெண்டாயிரரூவா கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்து கொண்டு வந்து கொடுத்தா மகிழ்ச்சி. இது நானும் சாக போகிறேன்னா இது என்னது இது?
உண்மையாக சார் வேதனையாக இருந்தது எனக்கு. அதனால் ஒரு தப்பான வேலை பண்ணேன்.
ஆ ஆ
ஆனால் மீண்டு வந்துட்டேன் சார். இனிமேட்டு நான் பண்ண மாட்டேன், அந்த தவறு வேலைலாம் செய்ய மாட்டேன்.
ஆ இனிமேல் தற்கொலைக்கெல்லாம் முயற்சிக்கிறது இல்லை.
அதெல்லாம் இப்போ அதை பற்றி நான் நினச்சி கூட படத்தில் கூட பார்த்தா கூட நான் மறந்துடுறது சார். அதெல்லாம்
ஓ, படத்தில் தற்கொலை காட்சி கூட உங்களுக்கு பிடிக்காது இப்போ?
புரியாது சார் நமக்கு.
ஓஹோ, அது சரி.
சரி, துன்பம் மட்டும் இல்லையே, வாழ்க்கை இன்பமும் இருக்கே.
இன்பமும் இருக்குது சார்.
நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்த நேரங்கள் சொல்லுங்கள்.
மகிழ்ச்சி அந்த நேரம் என்ன சார்?
சந்தோஷமாக ஜாலியாக.
எனக்கு நான் டெய்லி எனக்கு இப்போ நான் இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக எனக்கு டெய்லி மகிழ்ச்சி தான் சார்.
ஆ, என்ன மகிழ்ச்சி?
இதான் நான் வண்டி ஓட்டுறேன், அவ்வளோதான்.
ஆ, அது வேலை செய்கிறேன்.
ஆமாம் சார், அதுவே எனக்கு மகிழ்ச்சி தான் சார் எனக்கு.
வேறு என்ன மகிழ்ச்சி? என் தம்பியை படிக்க வச்சேன், என் தம்பிக்கு ஃபீஸ் கட்டினேன்.
ஆ அதில் அதெல்லாம் பொய்லாம் நான் சொல்ல மாட்டேன் சார், உண்மையாக சொல்கிறது.
ஆ, அப்புறம் அவனை படிக்க வைக்கிறது.
படிக்க வச்சதெல்லாம் நான் படிக்க வைக்கல சார்.
ஆ
ஏதோ எங்கே என்கிட்ட இருந்தது, எங்கள் அம்மா கிட்ட இருந்து ரெண்டு பேரும் படிக்க வச்சோம், அவ்வளோதான் சார்.
ம் ம்
மகிழ்ச்சினா அவ்வளோ வேறு எதுவும் சொல்ல முடியாது.
உன் குடும்பத்துக்கும் நீங்கள் உபயோகமாக உபயோகம் இல்லையா?
நான் உபயோகம் இப்போதைக்கு நான் உபயோகம் தான் சார்.
ஆ, உங்களால் உபயோகம்.
ஆமாங்க, நான் டெய்லி செலவு காசு கொடுப்பேன், என் செலவு போக மீதி காசு சேர்த்து வைக்கிறேன், அவ்வளோதான் சார்.
என்னென்ன உபயோகம்? ம் ம் சரி, என்ன வயசு இப்போ?
எனக்கு ஒரு இருபத்தி ஏழாவது சார்.
ஓட்டுற ஆட்டோ தானி சொந்தமாக வாடகையா?
ம் ஓன் வண்டி சார், இது நானே வாங்கினது தான் சார்.
எப்படி கிடச்சிச்சு? எப்படி?
நான் மணி பர்ஸில் வேலை செஞ்சுன்னும் போது நகை நகைலாம் வாங்கினேன் சார். நான் சேர்த்து வச்சு ஒரு மூன்றரை சவரன் நாலு சவரன் அப்படிகிட்டே வாங்கியிருந்தேன் நான்.
ஆ ஆ ஆ
அது எல்லாத்தையும் மார்வாடி கடையில் வச்சுட்டு ஒரு ஓன் வண்டி வாங்கி போட்டு இப்போ ஓட்டிருக்கேன் சார் நான்.
ம் இல்லை, ஆட்டோவே சொந்தமாக வாங்கின பிறகு தான் பழகுனீங்களா, இல்லை அதுக்கு முதலே பழகிட்டீங்களா?
இல்லை, முதல்ல பழகிட்டேன் சார் நான்.
யார் பழகி கொடுத்தது?
எங்கள் ஸ்டாண்டாண்ட இருக்காங்க ரெண்டு மூணு அண்ணனுங்க இருக்காங்க, அவங்க பழகி கொடுத்தாங்க.
ம் ம் அப்புறம் வாங்கிட்டீங்க. என்ன விலை?
ஆ உண்மையாக சொல்லுவா சார், இருபதாயிரரூபா சார்.
இருபதாயிரம் ரூபா முன் பணம், மீதி மாதம் மாதம் கட்டணும்.
ஆமாங்க சார். ஆமாங்க, அது ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கட்டணும்.
அது எவ்வளோ? ரெண்டாயிரம்.
எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிச்சு சார்.
பர்மிட்டு? பர்மிட்டு
எங்கள் அண்ணன் பேரில் இருக்குது.
வண்டி அவங்க அண்ணன் பேரில் இருக்குது.
ஆமாங்க,
பர்மிட்டுக்கு எவ்வளோ?
பர்மிட்டுக்கு அதான் மொத்தம் எண்பத்தஞ்சாயிரரூபா ஆயிடுச்சு.
இப்போ கடன் முடிஞ்சா?
கடை முடிஞ்சிச்சு சார், கடன் இல்லை, சொந்தம் தான்.
கடன் இல்லை, வண்டி சொந்தம். இப்போ பர்மிட்டோட விற்றா எவ்வளோ கிடைக்கும்?
பர்மிட்டோட விற்றா ஒன்று பத்து ஒன்று இருபது
அப்போ உங்களை ஒரு லட்சாதிபதினு சொல்லிடலாமா? இல்லை, ஒரு லட்சத்துக்கு அதிபதியா நீங்கள்?
அப்படின்னா இருட்டோம்.
ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்குது, அதில் என்ன கூச்சம்? உங்களெல்லாம் பார்த்தா லட்சாதிபதினு சொல்லக்கூடாதாம்மா? வெக்கமாக இருக்கா லட்சாதிபதினு சொன்னால்?
இல்லை,
அப்போ சொல்ல வேண்டியது தானே.
ஆமாம்
ம் இப்போ லட்சாதிபதி ஆகிட்டோம்.
ஆமாங்க.
டெய்லி எந்த எந்த எவ்வளோ வருமானம் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஆண்டு புண்ணியத்தில் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா கிடைக்கும், அவ்வளோதான்.
செலவெல்லாம் போக மிச்சம்.
செலவெல்லாம் போகாது, மிச்சம்.
ம்
பெட்ரோல் காசுலாம் போயிட்டு சாப்பிட்டுலாம் ஹோட்டல்லாம் சாப்பிட்டு மீதி கிடைக்குது எனக்கு நானூறுரூவா கிடச்சா நான் போய்டுவேன் சார்.
என்ன செய்கிறீங்க நானூறுரூவாயா?
நூறுரூவா வீட்டுக்கு கொடுப்பேன், நூறுரூபா எனக்கு பெட்ரோலுக்கு அது இது எடுத்து வச்சுப்பேன், இரநூறுவா எங்கள் அக்கா கிட்ட கொடுத்து வைப்பேன், அவங்க சீட்டு அது இதுன்னு போட்டு வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, சீட்டு போட்டு மொத்தமாக எடுக்கிறது.
ஆமாம் சார். ஆமாம்,
சரி, என்ன வயசு?
இந்த இருபத்தேழு வயசு.
இருபத்தேழு வயசில் ஒரு இளைஞனுக்கு என்ன ஆசை வரும்?
காதல் தான் சார்.
ஆ, வந்துட்டா என்னங்க என்ன ஆச்சு?
வந்துச்சு சார், வந்துச்சு சார், அவ்வளோதான் விட்டேன்.
அவங்க விட்டாங்களா நம்ம விட்டோமா?
நாங்கள் ரெண்டு பேர் தான் சார் விட்டோம்.
யார் மொத விட்டது?
மொதல் விட்டு நான் தான் சார்.
அது ஏன் ஏன் இந்த மாதிரி?
உண்மையாக தான் சார் அது.
சரி, காரணங்கள் கேட்டால் சொல்லக்கூடிய காரணங்களாக இருக்காது, அதனால் கேட்காம இருக்கிறது நல்லது.
ஆமாங்க சார். நல்லது தான்.
நீங்களாக விட்டதுனால நீங்கள் சரி தைரியமாக இருக்கீங்க.
ஆமாங்க.
அவங்களா விட்டுருந்தா ஆட்டோ ஓட்டுறதெல்லாம் விட்டுட்டு தாடி வளர்த்துக்கிட்டு கவிதை எழுதிக்கிட்டு திரிவீங்க. உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஆ, ஆகவே இப்போ ரைட், அது அப்படி ஆச்சு. காதல் முடிஞ்சோன்னா வாழ்க்கை முடிஞ்சிடாது இல்லை, அப்புறம் ஒன்று கல்யாணம்னு ஒன்று வரும்.
அதெல்லாம் கிடையாது சார். ஆமாங்க.
என்ன நடக்குது?
அதான் பார்த்துன்னு இருக்காங்க சார் வீட்டில்.
ஆ, பார்க்குறாங்க.
வீட்டில் பார்க்குறாங்க.
உங்களுக்கு நல்ல மனைவி வாய்ப்பா, நல்ல குழந்தைகள் வாய்ப்பா, அவங்கள எப்படி வளர்ப்பீங்க?
சரி. வளர்ப்பேன் சார். என்னால் எவ்வளோ முடியுதோ கஷ்டப்பட்டு உழைச்சி காப்பாற்றுவேன், அவ்வளோதான்.
உழைச்சி காப்பாற்றுவீங்க. நல்ல குழந்தைகள் நல்லா படிக்கும், நல்லா வரும்.
ஆமாங்க சார்.
உங்கள் அம்மாவை காப்பாற்றுறீங்க.
சரிங்க.
நல்ல திடகாத்திரமான இளைஞன்.
சரிங்க.
சீக்கிரம் உங்களுக்கு உரிமை வரும்.
சரிங்க.
ஆட்டோ ஓட்டுறதுக்கு உரிமை வச்சு நீங்கள் ஓட்டுவீங்க.
கண்டிப்பாங்க.
இன்னும் வர்ற வருமானத்தில் ஆட்டோக்கள் இன்னொரு ஆட்டோ வாங்கலாம்.
சரிங்க.
ஆகவே வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி.
இது எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் பொதுவான எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நீடித்த ஆயுளையும் நிறைஞ்ச ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு வேண்டி விடைபெறேன்.
இறைவனே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நேற்று வரை நன்றாக இருந்த நாம் இன்று ஊனமுற்றால் எப்படி இருக்கும்? கஷ்டம்தான். இதையே கொஞ்சம் வேறு விதமாக எண்ணி பாருங்கள். ஊனமுற்றே இருப்பவர்கள் என்னென்ன சிரமங்களையெல்லாம் அனுபவிப்பார்கள். இதை உணர்ந்து கொண்டால் நாம் சகோதர ஜீவன்கள் பற்றிய நம் பார்வையிலேயே ஒரு தெளிவு வந்துவிடும். அத்தகையவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற மனம் வந்துவிடும். அருகதைப்பட்டவர்களுக்கு உதவுவதுதான் மனித நேயம், மனிதாபிமானம்.